அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 22/8/2024 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மகா சங்கட சதுர்த்திங்க. விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப நல்ல நாளும் கூட. அது மட்டும் இல்லாமல் வாஸ்து செய்கிறீங்களா, அதுவும் செய்யலாம். நல்ல சுபமுகூர்த்த நாளுங்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை தொடங்கணும்னாக்க இந்த நாளில் தொடங்கலாங்க. பொண்ணு பார்க்க போகிறது, புதுசாக இதை முயற்சி செய்கிறது, வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, புதுசாக முதலீடு பண்ணுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி அனைத்து சகல விஷயங்களுக்கும் சௌகரியமான நாளுங்க. இப்படிப்பட்ட நல்ல நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? நவகிரகங்களுடைய அமைப்பினால தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு நல்லதும் கெட்டதும் நடக்கிறது. ஓகேங்களா? அந்த வகையில் இந்த நாள் அப்படிங்கிறது நவகிரகங்களுடைய முதல்வனை தனக்கு ராசி அதிபதியாக வச்சிருந்தோம். வெளிச்சமான கிரகம் இல்லையா அவர்? உலகத்துக்கே வெளிச்சம் காட்டினாலையும் அவர் உங்களுக்கு இருக்கிறதுனால அவர் மூலியமா உங்களுக்கு அந்த அனல் பறக்கிற வாழ்க்கை மட்டும்தான் இருக்கு. அவர் எப்படி வந்துட்டு எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்காரோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள நீங்கள் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஏன்னா எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு தொடர்ந்து நடக்கிறது கிடையாது. ஏதோ அத்தி பூத்தார் மாதிரி ஒரு நாள் நல்லது நடந்தாக்க பல நாள் வந்துட்டு கஷ்டங்கள் மட்டும்தான் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இது உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்ல நாளாக அமையும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யார் தெரியுங்களா? வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு பகவானை வழிபாடு செய்யறதுக்கும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதுக்கும் ரொம்ப உகந்த நாள். அவர்களுடன் சேர்த்து அம்பிகை யாரு, துர்கா தேவியை வழிபாடு செய்யறதுக்கும் உங்களுக்கு சிறப்பான மாற்றம் பிறக்குங்க. அட போம்மா, என்னதான் நடக்குதோ தெரியல, நானும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், பெருசாக மாற்றம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு கெட்டது நடக்காமல் இருக்கு இல்லைங்களா? அதுக்குவே கடவுள் தாங்க துணை நிற்கிறாரு. நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடும் நீங்கள் அழைக்கக்கூடிய தெய்வத்துடைய அனுகிரகம் தான் உங்களுக்கு துணையாக நிற்குது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட சிம்ம ராசிக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வரவுக்கேற்ற செலவு இருக்குங்க. அதை நீங்கள் வந்துட்டு சமாளிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா வரவு இருக்கிறப்பவே சேமிப்பை அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் வரக்கூடிய செலவை நீங்கள் சமாளிக்க முடியும். அடுத்தது சமூக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விவேகத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் நிச்சயமாக நிறைய வெற்றிகளை கொடுக்கும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அவங்க யாரோ என்னவோ என்னவோ பண்ணிட்டு போட்டோம், நீ ஏன்பா இப்படி இருக்க, அதாவது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை குத்தம் சொல்ல மாட்டீங்க. நீ இந்த மாதிரி பண்ணலாமே, உன் வாழ்க்கை நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் சஜஷன் சொல்ல போனீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு தான் தலைவலியாக முடியும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் சொல்கிறது வந்து பக்குவமாக ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் அவங்க கட்டாயம் இருக்க மாட்டாங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தாவே சிம்மம் நிறைய இடங்களில் ஜெயிக்க முடியுங்க. அடுத்ததாக கொடுக்கல் வாங்கல்ல முக்கியமாக அந்த நாளில் கவனமாக இருக்கணும்.
அடுத்த சுபகாரியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் பயப்படாதீங்க. அந்த சுபகாரியம் அப்படிங்கிறது இந்த நாளில் நிச்சயமாக நடக்கும். அதை பற்றின பேச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். அடுத்த பயணங்களின் மூலம் ஒரு விதமான சோர்வு உண்டாகலாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ அந்த அலைச்சல் அப்படிங்கிறது நீங்கள் போகக்கூடிய பயணம் வந்துட்டு சரியாக முடியும், நான் போகணுன்னாக்கா அந்த வேலை முடிஞ்சிடும், இல்லை கொஞ்சம் இழுபறி தான் ஆகும், பரவாயில்ல இன்னைக்கு இல்லை நாளைக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்போடு தான் உங்களுடைய பயணங்கள் இருக்கணுங்க. அடுத்ததாக உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. என்னதான் நீங்கள் வந்துட்டு உழைச்சாலையும் சரி, என்னதான் உங்கள் திறமையை காட்டி உங்களுடைய செயல்பாடுகளில் சிறந்து விளங்கினாலும் சரிங்க, மேல் அதிகாரிங்க அப்படிங்கிறவங்க உங்களுடைய திறமையை மதிக்க மாட்டாங்க. சொல்லப்போனாக்கா அவங்களுக்கு உங்கள் மேலே பொறாமை மட்டும்தான் மிச்சம் இருக்கும். ஸோ அதனால் வீண் விவாதம் வேணாம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு அதிகமாக உங்களுடைய உழைப்பை போடுறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. மற்றவங்கள மாதிரி கொடுத்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு கொஞ்சம் நோகாமல் இருக்கிறதுக்கும் பழகிக்கோங்க சிம்மராசி அன்பர்களே. இதை வந்து நீங்கள் தப்பாகவும் எடுத்துக்காதீங்க. இன்னும் பேசுனாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுகளிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. வாழ்க்கை துணை வழியிலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அவர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்குங்க. அடுத்ததாக தந்தையுடனும் தந்தை வழி உறவுக்காரங்கிட்டையும் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அம்மா வழி சரியாக இருந்தாக்கா அப்பா வழியில் சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். பரவாயில்ல, இருந்தாலும் உங்களோட சாமர்த்தியமான பேச்சின் காரணமாக அதை சமாளிச்சிருவீங்க. அடுத்ததான் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த உறுப்பினர்கிட்ட பேசுகிறப்போ பதற்றம் இல்லாமல் பேசுங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு தயக்கம் இல்லாமல் சொல்லுங்க. அதுதான் உங்களுக்கு பலமாக நிற்கும். அடுத்ததாக பிள்ளைகளை அனுசரித்து செல்வது இந்த நாளில் உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு விற்பனை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உங்களுடைய உழைப்பும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி லாபமும் அதிகரிக்குங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்கிறதுக்கும் குரு பகவானை வழிபாடு செய்கிறதுக்கும் அதனுடன் சேர்த்து துர்கா தேவியுடைய வழிபாடுக்கும் உகந்த நாள்னு சொன்னேன் இல்லைங்களா? அவர்களுடன் சேர்த்து அம்பிகையை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அல்லல்கள் தீர்க்கும், அதாவது துன்பங்கள் தீரும்னு சொல்கிறேங்க. இதில் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, உங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டாகுங்க. ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா சரி ஓகே நான் 4 தெய்வத்தையும் வழிபாடு செய்கிறேன்னு சொல்லுவீங்க, பரவாயில்ல, அதுவுமே உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அதாவது வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சேமிக்கணும் முடிவு பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன். அப்பா கிட்ட ஒரு ரூபா வாங்குவோம், அம்மா கிட்ட ஒரு ரூபா வாங்குவோம், அந்த மாதிரி அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி அவங்க கிட்ட ஒரு ரூபா வாங்கி நம்ம சேமிப்பை வந்துட்டு அதிகப்படுத்துவோம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடுறோம். இந்த நாள் வந்துட்டு எந்த தெய்வங்களுக்கு உகந்தது, அவங்களுக்கு எந்த மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சாக்க நமக்கு வந்து கூடுதல் பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. அதாவது வாய்ப்புகளை கொடுத்துட்டாவே போதும், அதை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற முடியும் இல்லையா? அந்த வகையில் இந்த நாள் இருக்குங்க. அடுத்ததான் காதல் விவகாரத்தில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் காதலி உங்களுடைய கருத்துக்கு எதிராக நடக்கிறத நினச்சி ரொம்பவே கவலைப்படுவீங்க. இருந்தாலும் வந்துட்டு பெருசாக அதை வந்துட்டு கன்சிடர் பண்ணாதீங்க. உங்களை வந்து அவங்க நீங்கள் லேசாக விட்டுட்டாவே போதும், அவங்களே புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வண்டி வாகனம் வாங்கி பெருமைப்பட போறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொருளாதார முன்னேற்றம் உண்டுங்க. கட்டிட தொழில் மற்றும் எலக்ட்ரிஷியன் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க.
ஒரு சிலருக்கு வந்து எதிர்கால நலனுக்காக நிலத்தில் முதலீடு செய்வீங்க. அந்த முதலீடு அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்களில் பலன் கொடுக்கும். அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக நீங்கள் சேமித்து வச்ச சேமிப்பு அப்படிங்கிறது தக்க சமயத்தில் பயன்படுத்தி உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் வீட்டில் உயர்த்திக்க போகிறீங்க. முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பக்கபலமாக நிற்க போகிறீங்க. உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது பல விதங்களில் நன்மைகளை கொடுக்க போகுதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகை நட்டு வாங்குறதுக்கான ஒரு யோகமான அமைப்பும் காத்துட்ருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்க பெண்களுக்கு இப்படின்னாக்கா அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. உயர் அதிகாரிங்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். முக்கியமாக கூட வேலை செய்கிறவங்க கிட்ட அனுசரணையாக நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலையில் கூட யாருக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது தெரியாமல் பார்த்துக்கோங்க. இல்லைப்பா ஏதோ பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் பண விஷயத்தில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யாருக்கும் பண உதவி செய்கிறேன் அப்படின்ட்டு சிக்கலில் மாட்டிடாதீங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிரமம் இல்லாத நாளாக அமையும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது திட்டமிட்டு இருக்கணுங்க. மேலிடத்துல உங்களை பற்றின புகார் போகாமல் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்து பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருந்துக்கோங்க. அடுத்ததாக கட்டிட தொழில், மற்ற சின்ன சின்ன சிறு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக நிச்சயம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு, அதாவது மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல் அப்படிங்கிறது பெருமைப்படக்கூடிய விதத்தில் இருக்க போகுது. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இதுவே போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன் கூடிய விரைவில் கிடைக்க போகுதுங்க. மனசை தளர விடாமல் படிக்கிறது உங்களுடைய பொறுப்புங்க. சக மாணவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது போட்டித் தேர்வுக்காக இருக்கட்டும், இல்லை பள்ளி கல்லூரி எங்கே படித்தாலும் சரிங்க, சக மாணவர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டு விலகி நில்லுங்க. அதுதான் உங்களுக்கு பெருமை சேர்க்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களோட அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. இந்த நாளை இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். மேலும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா நவகிரகங்களில் வீற்றுக்கூடிய குரு பகவானுக்கு நீங்களும் வந்து பச்சை நிறத்தை வந்து உடுத்துறதுக்கு பாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா, அதாவது கோமாதா இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு பச்சை பயிரை வந்துட்டு வெல்லம் சேர்த்து தானம் கொடுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா பச்சை பயிறு தானம் கொடுக்கறது யாருக்கு, கோமாதாவுக்கு கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவாதி தேவர்களுக்கெல்லாம் நீங்கள் படியளந்ததுக்கு சமம்ங்க. அது கோடி புண்ணியத்தை உங்கள் கணக்கில் கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? முடிஞ்சதுன்னா செய்யுங்க, தவறு கிடையாது. சப்போஸ் இந்த வாரம் தவறு விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த வாரம் நீங்கள் செய்யலாங்க. அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மேலும் தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக தாங்க இருக்குது. உங்களுடைய செயல்கள்லையும் தெளிவு உண்டாகும். மேலும் இந்த நாளில் நேற்று உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள்ல இருந்து விடுபட போறீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கவனமோடு செயல்பட வேண்டிய நாளுங்க. உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது இந்த நாளில் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த வருவாயில சின்ன சின்ன தடைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களின் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. ஒரே வரியில பேசணும்னாக்க பூரம் நட்சத்திரக்காரங்க மட்டும் இந்த நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அடுத்தா உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வீண் விவாதங்களை தவிர்த்துருங்க. அது குடும்பத்திலையும் சரி மற்றவர்கள்கிட்டையும் சரி. மேலும் இந்த நாளில் வீண் அலைச்சல்கள் காரணமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மேலும் ஒரு சிலருக்கு இந்த நாள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். தடைப்பட்டிருந்த செயல்பாடுகள் கூட கடகடன்னு நடக்குங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் விலகி போங்க. ஆகமத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிரமங்களை குறைத்து சிறப்பான வாய்ப்பை கொடுத்துருக்கு. பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க. மேலும் சிறப்பாக இருக்கணும்னு நினச்சாக்கா அதிகாலையிலிருந்து வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டிலேயே ஒரு நல்ல நெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து ஓம் குரு பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லி முடிச்சுட்டு வீட்டை விட்டு கிளம்புங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதை தாண்டி உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா நவகிரக வழிபாடு செய்யலாம். இவ்வளோதாங்க. இதை மட்டும் சிம்ம ராசிக்காரங்களே ஃபாலோ பண்ணிடுங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றும் என்றும் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். ஓம் குரு பகவானை போற்றி போற்றி. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி.